இன்றைக்கி savukku சங்கருக்கு இவ்வளோ வியூஸ் வர்றதுக்கு காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, நிறைய பேர் ஆணு வாயை பொளக்குறாங்களா, ஐயோ இவ்வளோ வியூஸ் வருது அப்படின்னு சொல்லிட்டு. ஏன் வருதுன்னு கேட்டால் ரெண்டே ரெண்டு காரணம் தான். அப்போ vijay தீவிரமான அரசியலில் கூட இல்லை, vijay அரசியல் வந்தால் நான் எதிர்த்து போட்டியிடுவேன்னு சொல்லி சொன்ன நபர், சரிங்களா? அதுக்கப்புறம் நீங்கள் சிறைக்கு போயிட்டு வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் நிலைப்பாடு வந்து கேட்டால் இப்போ vijay வந்து ஆகா ஓஹோ நீங்கள் ஒரு மாதத்துக்கு முன்னாடி. சார் நான் சொல்கிறது இப்போ திமுக அரசு வந்து எதிர்த்து கேள்வியே கேட்கக்கூடாது, கேட்கலாம் சார், தாராளமாக கேட்கலாம். ஆனால் அந்த வன்மத்தோடு கேட்கறதுக்கு அங்கே தான் சிக்கலாகுது. அதிமுகவை எதிர்த்து பேசாமல் இருக்கிறதுக்கு காசு, திமுகவை எதிர்த்து பேசுறதுக்கு காசு, vijay ஆதரிக்கிறதுக்கு காசு. வியூஸ் வருதுன்றதுனாலேயே நாம தான் வந்து பெரிய ஜாம்பவானா நினைக்க முடியாது. மாலதினா பெரிய அறிவு ஜீவியா? நான் கேட்குறேன். ஒரு ஆங்கராக இருந்து கூட பார்த்தீங்கன்னா வந்து ஒரு ஃபிட்டு கிடையாது, எனக்கு தெரியும். மாநகர காவல் ஆணையர் திரு அருண் அவர்கள் சொல்லுங்கள், அது என்ன ஐஸ்கிரீம் அதிகாரி?
சார் வணக்கம்.
சார் வணக்கம்.
savukku Shankar கைது பரபரப்பாக savukku மீடியாவில் ஒரு வீடியோ, என்னை எந்த நேரம் கைது செய்யலாம், 6 மாதமாக நான் வெளியே வர முடியாது அப்படின்னு ஒரு புலம்பலை கொட்டி தீர்த்திருக்காரு திரு savukku அவர்கள். எப்படி பார்க்குறீங்க இதை?
நியாய பார்வையில் இந்த விஷயத்தை நான் பார்க்குறேன். savukku Shankar வந்து இதுக்கு முன்னாடி கைது செய்து சிறையில் வச்சிருந்த போது கூட ஒரு கருத்து நம்ம சொன்னோம். என்னென்னா வந்து எல்லாமே ஒரு வரம்பு இருக்குது, ஒரு வரம்பு மீறி போக முடியாது. இந்த சிறையில் இருக்கும்போது குறிப்பிட்ட சில பேர் நம்ம மென்ஷன் பண்ணியே நான் சொன்னேன். இப்போது வந்து சிறையில் இருக்கும்போது எப்படி பேசுகிறாங்க, சிறையில் இருக்கும்போது நாம் எப்பவும் ஒரே மாதிரி பேசுவோம். எதிர்ப்புனா எதிர்ப்பு, ஆதரவுனா ஆதரவு. எந்த வகையிலும் savukku சங்கரை வந்து ஒரு நியாயவாதியாக பார்த்து நம்ம ஆதரிக்க முடியாது. ஆனால் இந்த கைதால் ஏற்படக்கூடிய அந்த மன உளைச்சல்கள், அதுக்கப்புறம் அந்த வீட்டில் கழிவு எல்லாம் கொண்டு போய் வீட்டில் கொட்டிட்டு அவங்க தாயாரை வந்து கஷ்டப்பட்டது. அதுக்கப்புறம் வந்து இவன் வந்து நான் வந்து savukku மீடியாலாம் நான் மூடிடுறேன்னு சொன்னது. ஸோ இதெல்லாம் பார்க்கும்போது ஒரு நீண்ட நெடிய வந்து ஒரு நீங்கள் ஒரு யுத்தம் நடத்துறீங்கன்னா உங்களுக்கு ஒரு எத்திக்ஸ், ஒரு கொள்கை இருக்கணும். ஏதாவது ஒரு எத்திக்ஸ் என்னன்னு கேட்டால், இந்த குறிப்பிட்ட ஆட்சி வந்து மோசமான ஆட்சி, இந்த ஆட்சியை அகற்றணும்னு சொன்னாங்க. இதே திமுக ஆட்சியை வந்து நீங்கள் ஆதரித்து பேசுகிற நபர், ஏன் இந்த காணொலியிலே பார்த்தீங்கன்னா சில நேரங்களில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து நீங்கள் வந்து ஒரு சில விஷயத்துக்கு நான் தார்மீகமாக ஆதரவு தெரிவிக்கிறேன், ஏன்னா வந்து அப்படி இப்படிலாம் பேசுகிறாரு. இன்னொரு பக்கம் வந்து யாருக்காவது ஒருத்தருக்கு விசுவாசமாக இருக்கணும். நான் தனிப்பட்ட வாழ்க்கையை பேசக்கூடாது தான். ஆனால் நீங்கள் அதிகாரிகள் தனிப்பட்ட அதிகாரியுடைய வாழ்க்கையை நீங்கள் கடந்த காலத்தை எடுத்து பேசலையா? பேசியிருக்கீங்களே, பேசுனாலும் அந்த விளைவு தானே, பிரச்சனை தானே. தனிப்பட்ட முறையில் அதிகாரிகளை வந்து நீங்கள் வந்து பேசுனது, ஊழியர்களை பேசுனது, நீதிமன்ற ஊழியர்களை பேசுனது, இதெல்லாம் இருக்க தானே செய்யுது.
நீங்கள்
அப்போ நீங்கள் தனிப்பட்ட முறையில் ஒருத்தரை வந்து நீங்கள் விமர்சிக்கிறீங்க, ஒரு அதிகாரியை வந்து ஐஸ்கிரீம் அதிகாரின்னு சொல்லி பேசுறது, இதெல்லாம் வந்து ஒரு ஒரு பண்பட்ட பக்குவப்பட்ட ஒரு ஜேர்னலிஸ்டுக்கான அடையாளம் கிடையாதுல்ல. நான் சொல்ல வர்றது என்னன்னா, நீங்கள் யார் நீங்கள் பேசுங்க, ஆனால் நீங்கள் பேசும்போது ஒரு மிகப்பெரிய ஒரு பிம்பத்தை நீங்கள் உடச்சி நொறுக்குறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அது மூலமாக என்ன மாதிரி விளைவுகள் ஏற்படுதுன்னு பாருங்க சார்.
இல்லை, அது ஊடக சுதந்திரம் தானே சார்?
ஊடக சுதந்திரம் இருக்குது சார். ஊடக சுதந்திரம் மூலமாக நீங்கள் என்ன செய்யறீங்கன்றதை புரிஞ்சுங்க. நீங்கள் ஒரு சென்னையில் வந்து அது மாநகர ஆணையராக இருக்கட்டும் அல்லது டிஜிபியாக இருக்கட்டும், அது யார் தான் இருந்துக்கிட்டோம், அதில் வந்து இன்றைக்கி அருண் இருப்பார், நாளைக்கு இன்னொருத்தர் வருவாங்க, யாராக இருந்தாலும் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து சாப்பிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த பெரிய பிம்பங்கள் நம்மளை வந்து சட்டத்தின்படி நம்மளை வழி நடத்தக்கூடிய பெரிய பிம்பங்கள் தான். அவங்களுடைய நிர்வாகத்தில் குறைகள் இருந்தால் கூட நீங்கள் இந்த இடத்துல இந்த குறைகள் இருக்குது, இந்த இதுன்னு அப்படி சொல்லலாம். ஆனால் ஒரு குறிப்பிட்ட இலக்கு வச்சு தினமும் வந்து அவங்கள வந்து சாடுறது, தினமும் வந்து அவங்க மேலே வந்து குறைகளை சொல்கிறது, குறைகளை சொன்னாலும் வர குற்றங்களை சொல்லுது, இது அதை வந்து தனிப்பட்ட முறையில் ரொம்ப ஏளனமாக வந்து ஐஸ்கிரீம் அதிகாரி இப்படிலாம் பேசும்போது என்னென்னா இது என்ன ஆகும் தெரியுமா சார்? நீங்கள் நம்மளை இங்கே வழி எப்படி பார்த்தாலும் நமக்கான பாதுகாப்பு காவல்துறை, எந்த டவுட்டும் யாராக இருந்தாலும், ஏன் உன் வீட்லேயே கழிவுநீர் கொட்டும் போது நீங்கள் எங்கே போய் கம்ப்ளைண்ட் கொடுத்த? அதே போலீஸ் அதிகாரி தான் கொடுத்த. தமிழ்நாட்டில் இன்றைக்கி யாருக்கு என்ன பிரச்சனையாக இருந்தாலும் வந்து அங்கே சட்டம் ஒழுங்கை பாதுகாக்கக்கூடிய அந்த பகுதி இன்ஸ்பெக்டரை கொண்டு போய் தான் மனு கொடுக்கணும். அது நீங்களாக இருந்தாலும் நானாக இருந்தாலும் யாராக இருந்தாலும் அதுதான். உங்கள் எதிரி உங்களுக்கு வேண்டாதவங்க உங்கள் சொந்த பந்தத்திலே வந்து யாரோ விரோதி இருக்கிறான்னா கூட அந்த இடத்துல சட்டம் ஒழுங்கு பாதுகாக்கிற இடத்துல அவங்க இருந்தாங்கன்னா நீங்கள் அவங்கள போய் மதித்து அவங்ககிட்ட தான் மனு கொடுத்தாலும் உங்களுடைய குறைகளை சொல்லி ஆகணும். நீங்கள் அவங்க வந்து அந்த அதிகாரத்தை நான் கேள்வி கேட்குறேன்ற அந்த அடிப்படையில் அவங்களுடைய பிம்பத்தை உடைச்சிங்கன்னா என்ன நடக்கும் தெரியுமா சார்? இங்கே இருக்கிற வந்து சமூக விரோதிகளுக்கு அது யார் வேணால் இருக்கட்டும், அவங்களுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஊக்கமாயிரும், ஏளனமாயிடும். இன்றைக்கி savukku shankar க்கு இவ்வளோ வியூஸ் வர்றதுக்கு காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, நிறைய பேர் ஆணு வாயை புழக்கிறாங்களா, ஐயோ இவ்வளோ வியூஸ் வருது அப்படின்னு சொல்லிட்டு. ஏன் வருதுன்னு கேட்டால் ரெண்டே ரெண்டு காரணம் தான். முழுக்க முழுக்க காவல்துறையை வந்து இவர் வந்து என்ன செய்கிறாரு கேட்டால் வந்து ஏதோ ஒரு வில்லன் மாதிரி சித்தரிக்கிறார். குறிப்பாக அது ஒன்று. நீங்கள் திமுக ஆட்சிக்கு ஆதரவாக பேசுகிறீங்க, எதிராக பேசுகிறீங்கன்றதெல்லாம் அது வந்து நாளைக்கு அதிமுக ஆதரவாக பேசுகிறேன், அதிமுக மறுநாளே அந்த வந்து கவுத்து போடுறீங்க, விஜயை தூக்குறீங்க, திடீர்னு விஜயை வந்து பண்ணுறது. உங்களுக்கு தெரியும், எனக்கு சிறைக்கு வந்து உள்ளே போகும்போது விஜயை எதிர்த்து நான் வந்து போட்டியிடுவேன்னு சொன்ன நபர் தான். எதுக்குன்னு கூட சொல்லவே இல்லை. அப்போ vijay தீவிரமான அரசியலில் கூட இல்லை, vijay அரசியல் வந்தால் நான் எதிர்த்து போட்டியிடுவேன்னு சொல்லி சொன்ன நபர், சரிங்களா? அதுக்கப்புறம் நீங்கள் சிறைக்கு போயிட்டு வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் நிலைப்பாடு வந்து கேட்டால் இப்போ vijay வந்து ஆகா ஓஹோ நீங்கள் ஒரு மாதத்துக்கு முன்னாடி அதே விஜயை வந்து பார்த்தீங்கன்னா வந்து கைது செய்ய வரும்போது பார்த்தீங்கன்னா vijay மீது வழக்கு தொடுப்பது போல் என் மீதும் வழக்கு தொடுக்க பார்க்கிறார்கள்னா வந்து வசனம் பேசுறதுலாம் நம்ம பார்க்குறோம். இப்போ உங்களுக்கு வந்து இந்த savukku shankar க்கு இலக்கு என்ன? என்ன இலக்கு? ஏதாவது ஒரு எத்திக்ஸ் வேணும் சார். எந்த எத்திக்ஸுமே இல்லாமல் எந்த உங்களுடைய வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய பாதை என்ன, பயணம் என்னன்னு கூட தெரியல இது வரைக்கும். இவர் கூட வந்து சேர்ந்து ஃபெலிக்ஸ் வந்து அவருடைய தரத்தை தான் கீழே விட்டார். ஃபெலிக்ஸ் வந்து நல்ல மனிதர். நல்ல மனிதர் எப்படி சொல்கிறேன்னு கேட்டிங்கன்னா வந்து இந்த நம்ம காணொலி பார்க்கும்போதே தெரியுங்க, ஆயிரம் பின்கதைகள் ஆயிரம் சொல்லலாம் சார். நம்ம ஒரு ஊடகவியலாளர் பார்த்தீங்கன்னா உண்மையில மதிக்க தகுந்த மனிதர் ஃபெலிக்ஸ்.
இல்லை, நான் நான் பல ஆண்டுகள் பயணிச்சவன் நான்.
ஆமாம், ஃபெலிக்ஸ் வந்து மதிக்க தகுந்த மனிதர். ஆனால் உங்களோட சேர்ந்தனுடைய இது என்னாச்சு?
கிட்டத்தட்ட இங்கே மெயின் ஸ்ட்ரீம்ல இருக்கிற ஊடக ஒரு தலைமையில் இருக்கவங்களெல்லாம் ஃபிலிஸ்க்கு கிட்ட உருவானவங்க.
கண்டிப்பாக சார், இன்னைக்கு பல யூடியூப்பில் வந்து ஃபெலிக்ஸை இப்போ நேற்று முன்னாள் கூட நம்ம சில விஷயங்கள் பேசிட்டு இருக்கும்போது ஃபெலிக்ஸை பற்றியும் நம்ம பேசுகிறோம். இன்றைக்கி வந்து நான் என்ன சொல்கிறேன்னா, அங்கேருந்து அந்த பயிற்சி படுற ஃபெலிக்ஸ் பயிற்சி பட்டறையில் உருவானவங்க தான் இன்றைக்கி பல பேர் இருக்கிறாங்க. அதில் ஒன்றும் மாற்று கருத்து. ஆனால் அந்த ஃபெலிக்ஸை எவ்வளோ கஷ்டமாச்சு, காரணம் கூடா நட்பு. சார், நான் சொல்கிறது இப்போது திமுக அரசு வந்து எதிர்த்து கேள்வியே கேட்கக்கூடாது. கேட்கலாம் சார், தாராளமாக கேட்கலாம். ஆனால் அந்த வன்மத்தோடு கேட்கறதுக்கு பாரு, அங்கே தான் சிக்கலாகுது. மாற்று கருத்து நீங்கள் பேசுனீங்கன்னா அந்த அளவுக்குலாம் இந்த அரசு வந்து உடனே வழக்கு பதிவு பண்ணி தூக்கி உள்ளே போகிற அப்படிலாம் கிடையாது. ஆனால் நீங்கள் தொடர்ந்து நீங்கள் வன்மத்தோடவே இலக்கு வச்சு அடிக்கிறீங்க பார்த்தீங்களா? அப்போ வந்து நான் கேட்டிங்கன்னா, ஓ திமுக இப்போ நீங்கள் ஒன்றுமே இல்லை, யூடியூப்ல திமுக அரசு வந்து எதிர்த்து பேசக்கூடிய யாருன்னு பார்த்தீங்கன்னா டக்குன்னு இவருடைய வீடியோ பார்த்தாலும் பேசுவாங்க. அப்படி போயிடுச்சு மனோபாவம், மக்களுடைய மனோபாவம். அப்படி இருக்கக்கூடாது. ஒரு ஊடகம்னா வந்து பார்த்தா ஒரு நியாயமான ஒரு கருத்தை வந்து பேசியிருக்காரப்பா, இவர் பேசியிருக்காரா, இந்த கருத்தை எடுத்து பாருங்கன்னா அங்கே இருக்கணும். ஆனால் திமுகவுக்கு எதிராக, அமைச்சருக்கு எதிராக மட்டுமே பேசக்கூடிய ஊடகங்கள் எதுன்னு கேட்டால் அதில் வந்து ஃபெலிக்ஸாக வந்துடுறாரு. இப்போ அப்போ இவ்வளோ நாள் வந்து பயணம் உங்களை ஒரு ஊடகவியாளர்னு கேட்டிங்கன்னா ரெண்டு பக்கம் பாரு, இதே பாரு அதே பாரு.
இல்லை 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 சார், இதில் ஒரு ஜேர்னலிஸ்டோட கடமை என்னவா இருக்குன்னு சொல்லுவாருன்னா, என்ன ஆளுங்கட்சி எதுவோ அதை எதிர்த்து நம்ம கேள்வி வைக்கணும்.
இல்லை, அது பரவலாக அப்படி சொல்கிறாங்க சார். நான் அதை முரண்படுறேன்.
ம்.
ஏன்னு கேட்டிங்கன்னா, நான் கேட்குற இன்றைய ஆளுங்கரசு நேற்றைய வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு எதிர்கட்சியாக இருந்துச்சு, சரிங்களா? அப்போ இன்றைய வந்து எதிர்கட்சி நாளைக்கு வந்து ஆளுங்கரசு ஆகிடும். அப்போது அவங்களுடைய ஊழலாம் மறந்து கடந்து போயிடலாமா? எல்லாத்தையும் பேசணும்.
இல்லை, எல்லாத்தையும் தான் பேசணுன்றாங்க.
எல்லாத்தையும் பேசணும்ல, ரெண்டையும் பேசணும்.
அதாவது ஒரு ஜேர்னலிஸ்ட் வந்து நடப்பு அரசியல பேசணும், ஒரு எதிர்கட்சி மாதிரி செயல்படணும்னு சொல்றாங்க.
சார் நடப்பு அரசியல் பேசணும் சார். இல்லை, நான் சொல்கிறது இங்கே எதிர்கட்சியாக செயல்படும் போது என்ன ஆகுதுன்னு கேட்டிங்கன்னா எதிர்கட்சியாக போயிடும்.
ம்.
ஊடகம் வந்து எதிர்கட்சியாக செயல்படணும், கரெக்ட், எதிர்கட்சியாக செயல்படணும். ஆனால் என்ன பண்ணுறாங்கன்னா எதிர்கட்சியாக போயிடுறாங்க. இப்போ உதாரணத்துக்கு கேட்டால் வந்து செந்தில் வேலா அப்படி, ஆமாம், இல்லை எதிரியாகவே ஆயிடுறாங்கன்ற நான் எதிர்த்து பேசலாம்.
எதிரி கட்சி பக்கம் போயிடுறாங்கன்றீங்க.
கண்டிப்பாக ஊடகங்கள் எதிர்கட்சியாக செயல்படணும் கண்டிப்பாக 100% உங்களுடைய கருத்தில் நான் முழுமையாக உடன்படுறேன். முழுக்க முழுக்க இவங்க இப்போ உதாரணத்துக்கு இப்போ செந்தில்வேல் ரீச்சா, ரைட், அவர் என்னப்பா, அவர் பத்திரிகையாளர். ஆனால் அவர் என்ன பண்ணுவாருன்னு கேட்டிங்கன்னா முழுக்க முழுக்க அவர் அன்றாடம் தன்னை அறிவிச்சிட்டவர். அதுவும் சரியில்லை, அதுவும் கூடாது. நம்ம வந்து ஒரு ஊடகம் நடத்துகிறோம்னு சொன்னால் அங்கே வந்து பிரச்சனைகள் அடிப்படையை என்னன்னு பார்க்கணும் சார். இந்த பிரச்சனையில் நியாயம் என்னன்னு பார்க்கணும். நான் அதை ரொம்ப விரும்புகிறேன். நான் இந்த பிரச்சனையில் என்ன நியாயம் இருக்குது? இப்போ நீங்கள் வந்து சவுக்கு சங்கரத்தில் நீங்கள் எடுத்தீங்கன்னா நிச்சயமாக நியாயமே இல்லை, நிச்சயமாக இருக்கும் ஒரு 5% இருக்கும். மீதி 95% வந்து பார்த்தீங்கன்னா வன்மத்தை தான் கொட்டுற மாதிரி இருக்கும். தொடர்ச்சியாக ஒரு அரசுக்கு இன்னைக்கு எத்தனை வார்த்தைகள் வந்து சவுக்கு சங்கர் விஷயத்தில் நான் சொல்கிறேன், எத்தனை வார்த்தைகள் அவர் பேசுனதையே மறந்துட்டு எனக்கு ரீசெண்டாக ஒரு விஷயம் நான் சொல்கிறேன், எனக்கு தகவல் வந்ததும் சொல்கிறேன், இது உண்மை 100% நீங்கள் நம்பினா நமக்கு என்னன்னாக்கா வந்து vijay கூட இது வந்து பார்த்தீங்கன்னா அடுத்த படத்தில் நடிக்கிறார் vijay.
savukku மண்டைக்கு
ஆமாம், விஜயோட அடுத்த படத்துலேயே வந்து vijay வந்து நடிக்கிறாரு அப்படின்னு ஒரு தகவல் பேசினார்.
ஜன
அடுத்த படத்தில் நடிக்கிறார்ப்பா vijay அப்படின்னு சொன்னவர் அடுத்த ஒரு வாரம் கூட இல்லை, என்கிட்ட சில தகவல் என்கிட்ட பரிமாறினாங்க அப்படின்னு சொல்லிட்டு, சார் அங்கேருந்து யாரும் ஆக்சஸ் ஆகிறதே இல்லை. savukku shankar நல்லா தெரியும், ஜான் ஆரோக்கியசாமி ஆக்சஸ் கிடையாது, புஸ்ஸி ஆனந்த் ஆக்சஸ் கிடையாது, ஆதவ் அர்ஜுனா ஆக்சஸ் கிடையாது. ஆதவ இவங்ககிட்டலாம் பெரிய ஃபண்டு கேட்டு அவன் தர முடியாது சொன்னால அது இல்லை. ஆதரித்து பேசினா எனக்கு இது வந்து ஏதாவது செய்யணும், அது மாதிரி இல்லை. எப்படி நிலைப்பாடு பாருங்கள், இந்த மாதிரி நிலைப்பாடு யாருமே எடுக்க மாட்டாங்க. savukku shankar நிலைப்பாடு எடுக்கிறேன். அதிமுகவை எதிர்த்து பேசாமல் இருக்கிறதுக்கு காசு,
ம்
திமுகவை எதிர்த்து பேசுறதுக்கு காசு, vijay ஆதரிக்கிறதுக்கு காசு. இங்கே இப்படி எடுத்துங்க, அதிமுகவை இப்போ நம்மளை விட அப்ரோச் பண்ணுறாங்க. நீங்கள் வந்து திமுக எதிர்த்து பேசணும், அதிமுகவுக்கு ஆதரவாக 2 காணொலி கொடுக்கணும்.
இது நம்ம ஆதாரம் இல்லாமல் பேச முடியாது சார்.
அதுக்கு சார் ஆதாரம் இல்லை சார், இது உண்மை சார். நான் சொல்கிறது எல்லாத்துக்கும் நம்ம ஆதாரம் போட முடியும். இது எனக்கு தெரியும். ஏன்னா சோர்சஸ் சொல்கிறார் இல்லையா, அதே சோர்சஸில் நான் சொல்கிறேன். நல்லா புரிஞ்சுங்க. திமுகவை எதிர்த்து பேசுறதுக்கு காசு, அதிமுக ஆதரிக்க பேசுறதுக்கு காசு, ரெண்டும் ஒரே ட்ராக்ல போயிடுமா, பிரச்சனையே இல்லை. இன்னொரு பக்கம் நான் கேட்டேன்னா, vijay வந்து அரசியல் வருகையை வந்து நான் ஆதரிக்கிறேன், அங்கே ஒரு காசு.
ம்
சவுக்கோட ஸ்டேட்மெண்ட் அதுதான். vijay ஆதரிக்கிறா உங்களுக்கு என்னப்பா பிரச்சனை? ஏப்பா உங்களுக்கு என்னப்பா திமுக எதிர்க்கணும், திமுக எதிர்க்கிறேன், உங்களை ஆதரிக்கிறேன், நீங்கள் ஆஃபீஸை போட்டு கொடுத்தீங்க, அதை போட்டு உங்களை ஆதரிக்கிறேன். vijay ஆதரிக்கிறதால உங்களுக்கு என்ன? அதனால தான் அந்த வேலையை பார்த்தது, இந்த புரோக்கர் வேலையை பார்த்ததுன்னு கேட்டால், எடப்பாடியை ஆதரித்தால் விஜய்க்கு நல்லது அப்படி வந்து ஒரு. அதுக்கப்புறம் அந்த பசங்க சுதாரிச்சுக்கிட்டானுங்க. அது வந்து ஜான் வந்து ஸ்மெல் பண்ணான். ஜான் வந்து அறிவாளி, அவன் ஸ்மெல் பண்ணிட்டான். அவன் சொல்லிட்டான், அவரே இருக்கட்டும், சவுக்கோட இதை வந்து நீங்கள் யாரும் இது பண்ணாதீங்க சொல்லு. ஆனால் தான் savukku போன வாரம்லாம் போட்டு அடி என்ன அடிச்சிருந்தானுங்க இந்த விர்ச்சுவல் வாரியர்ஸ் எல்லாம் சேர்ந்து. வியூஸ் வருதுன்றதுனாலேயே நீங்கள் வந்து நாம தான் வந்து பெரிய ஜாம்பவானான்னு நினைக்க முடியாது. அங்கே வியூஸ் வர்றதுக்கு பல காரணம் இருக்குது. ஒரு பக்கம் அதிமுகவில் இருக்கிற தொண்டர்கள் வியூஸ் வருது, திமுகவை வந்து பார்த்திங்கன்னா வந்து ஆட்சி அதிகாரத்தை உட்பட அதில் இருக்கிற எல்லாருமே உன்னுடைய காணொலி பார்க்குறாங்க. காணொலி பார்க்குற அத்தனை பேரும் ஆதரவால் நினச்சக்கூடாது. அது நிறைய இன்னொரு கதை இருக்குது, நான் சொல்கிறேன் பாருங்க. இன்னொரு பக்கம் என்ன கேட்டால், மாலதியை கொண்டு வந்து உட்கார வச்ச பிறகு தான் வியூஸ் அதிகமாக போகுது. ஏன்னா மாலதிக்கு சில ஃபேன்ஸ்லாம் இருக்கிறாங்க.
மாலதிக்கு ஃபேன்ஸ்.
ஆமாம் சார், உண்மை இது சார்.
மாலதி பேசுறதே இல்லை சார்.
அவர் தம்பி லியோ கேள்வி கேட்கலனா கூட மாலதியை பார்க்கறதுக்கே வந்து நீங்கள் கமெண்ட்லாம் போகிறதில்ல போல இருக்குது.
மாலதி கேள்வி கேட்கறதே இல்லையே சார். நீங்கள்
நம்ம ஏதோ கொச்சப்படுத்தக்கூடாதுன்னு நான் பார்க்குறேன். நீங்கள் கமெண்ட்டில் போய் பாருங்கள்.
தனிப்பட்ட விமர்சனம் வேண்டாம் சார்.
வேண்டாம், இல்லை ஆனால் இல்லை இல்லை விஷயம் இல்லை இல்லை நான் சொல்கிறது நீங்கள் கமெண்ட் எடுத்து பாருங்கள்.
இல்லை, நான் என்னோட கேள்வி
மாலதினா பெரிய அறிவு ஜீவியா? நான் கேட்குறேன். ஒரு ஆங்கராக இருந்து கூட பார்த்தீங்கன்னா வந்து அவ்வளோ ஃபிட்டு கிடையாது, எனக்கு தெரியும். ஒரு ஆங்கராக இருக்கிறதுக்கு கூட ஃபிட்டு கிடையாது. ஆங்கராக இருந்து ஃபிட் இருந்தால் ஏன் சார் நேர்காணல் கொடுக்க வந்தவன் தானே சார் இருக்கு. அப்போ கொச்சையாக பேச வந்தா ஆயிடுச்சு பாருங்க. எப்படி கனெக்ட் ஆச்சு உங்களுக்குள்ள தெரியுமா தெரியாது அந்த வரலாறு?
நமக்கு தனிப்பட்ட வரலாறு தேவையில்லை சார்.
தனிப்பட அதுதான். ஒரு நேர்காணல் கொடுக்க வராரு, அப்போ திமுக தொடர்பான ஒரு கேள்வியை கேட்குறாரு, அதுக்கு பதில் சொல்ல முடியாமல் கண் கலங்குறாங்க.
அந்த அதுக்கப்புறம் தான் எங்களுக்குள்ளே வந்து நான் சொல்கிறது என்னென்னா, நம்ம தனிப்பட்ட பேசணும்னா நம்ம எவ்வளோ பேசலாம், அப்புறம் இவனுக்கு நமக்கு வித்தியாசம் வந்துடும், நமக்கு தேவையில்லை.
அது வேண்டாம். இப்போ
அங்கே வந்து கமெண்ட்டை பார்த்தீங்கன்னா ட்ரெஸ்ஸு காஸ்டியூமையும் வந்து அந்த பொண்ணை பற்றியும் தான் விமர்சனம் பண்ணுறான். அப்போது வியூவர்ஸோட பார்வை எப்படி இருக்குன்னு பாருங்கள். நான் எல்லாரையும் சொல்லலை, ஒரு குறிப்பிட்ட வியூவர்ஸ். ஏன்னா ஒரு விஷயம் நல்லா புரிஞ்சிருச்சு. இப்போ அந்த லியோ தம்பியை கூட இருந்தார்ல, புத்திசாலி, இதுக்கு மேலே இங்கே இருந்தோம்னா நம்ம வழக்கு போட்டு நம்மளை வந்து தேவையில்லாமல் நமக்கு தொடர்ச்சியாக இந்த வன்மம் தொடர்ந்துக்கிட்டே இருக்குன்னு சொல்லிட்டு முத்தலீஃபும் சரி அவரும் கிளம்பிட்டார். முத்தலீஃப் முதலே கிளம்பிட்டார். அதுக்கப்புறம் லியோவும் வந்து அதுக்கப்புறம் வந்து அவர் கிளம்பி அவர் தனியாக இன்றைக்கி ஒரு சேனல் வச்சுட்டு அவர் ரன் பண்ணுறார். நான் எதுக்கு சொல்கிறவர்னா, நீங்கள் ஒரு ஒரு நிலைப்பாட்டில் உறுதியாக நின்னீங்கன்னா சரி, இதுதாங்க அவர் ஸ்டாண்டு. இது வந்து பார்த்தா அவர் ஒரு இடதுசாரி சிந்தனையாளருங்க, இல்லை வந்து வலதுசாரி சிந்தனையாளருங்க, இல்லை எந்த சிந்தனையுமே கிடையாதுங்க. அவர் வந்து ஒரு மீடியா பர்சனுங்க, மிடில் நிற்பாருங்க. இல்லையா எதுவுமே இல்லைங்க, அவர் நியாயத்தின் அடிப்படையில் பேசுவாருங்க. ஏதாவது ஒரு இடத்துல வந்து savukku shankar நீங்கள் நிற்க வைக்க முடியுமா சார்? நீங்கள் சொல்லுங்கள் சார். ஏதாவது ஒரு இடத்துல ஒன்று சித்தாந்த அடிப்படையில் ஒரு லெஃப்ட்டு, இல்லை ரைட்டு, இல்லை எதுவுமே இல்லை, தமிழ் தேசியம் அதுவும் கிடையாது, இல்லை பார்ட்டி வந்து பார்த்தீங்கன்னா வந்து சார்ந்து டிஃபெண்ட் பண்ணியிருக்கிறது அந்த மாதிரி அதுவும் கிடையாது. என்ன வந்து பார்த்தீங்கன்னா அவனுக்கு அடையாளம் இருக்குது? சவுக்கு சங்கருக்கு என்ன அடையாளம்? இல்லை அநீதியை தட்டி கேட்குறவர், அநீதியை தட்டி கேட்கணும் ரெண்டு பக்கம் கேட்கணும்ல, அந்த சைடும் கேட்கணும் இந்த சைடும் கேட்கணும்ல. எப்படி எந்த இடத்துலையுமே நிற்காம சும்மா வந்து உட்காந்துட்டு வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து என்ன வந்து இப்போ எதுக்கு இந்த புலம்புல கைது பண்ண போகிறாங்க, அது பண்ண போகிறாங்க, இது பண்ண போகிறாங்க, புலம்பல் இது ஒரு புலம்பல் தானே. இப்போ நான் கேட்குறேன், இப்போ எப்படி வந்து நேற்று வரைக்கும் ஐஸ்கிரீம் அதிகாரின்னு சொல்லிட்டு இருந்தேன், இப்போ எப்படி அருண்னு சொல்கிறேன்? இப்போ நீ சொல்ல வேண்டியது தானே. இப்போ நேற்றுக்கே ஒரு ஊடகத்தில் உட்காருங்க சார், ஊடகத்தில் வந்து நீ அதிகாரியை நீங்கள் வந்து குறை சொன்னால் கூட நீங்கள் பேரை சொல்லுங்க, மாநகர காவல் ஆணையர் திரு அருண் அவர்கள் சொல்லுங்கள். அது என்ன ஐஸ்கிரீம் அதிகாரி? நீ ஐஸ்கிரீம் அதிகாரி சொல்லவும் அது வந்து சிரிக்கவும் என்ன இது? ஒரு பையனை உட்கார வச்சு அவன் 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 யாருன்னே தெரில, ஒரு சின்ன பையன் உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன். அவன் பேசுகிற பேச்செல்லாம் பார்த்தீங்களா, அவன் வந்து இப்போ தான் வந்து பாலே மறந்துருப்பான், தாய்ப்பாலே இப்போ தான் மறந்துருப்பான், நீங்கள் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அவனை கூப்பிட்டு வந்து உட்கார வச்சு சொல்லுவாங்கல்ல
savukku பேசுறது இதை பார்க்கும்போது இது திட்டமிடல், நான் இந்த எலெக்ஷன்ல இருக்கக்கூடாதுன்னு என்ன கட்டம் கட்டுறாங்க, காவல்துறை வந்து கட்டம் கட்டுறாங்க அப்படின்னு.
சார், ஏன் சார் நான் என்ன சொல்றேன் சார், சார் எனக்கு தெரிஞ்சு நான் சொல்கிறேன் சார், எப்படிப்பட்ட ஒரு அதிகாரியும் ஒரு சென்சிட்டிவான ஒரு அதிகாரி ஆக்ஷன் எடுப்பாங்க இருப்பாங்களா சார்? நீங்களே சொல்லுங்கள் சார். மனசாட்சியை விட்டுறேன், இங்கே இந்த காணொலி பார்க்குறேன்னு விட்டுறேன். நீங்கள் இங்கே ஹீரோ, நான் ஒரு சம்பவம் சொல்கிறேன் உங்களுக்கு. போன தடவை கைது பண்ணும்போது அண்ணா நகர் டவர் பார்க்கில் ஒரு காஃபி சென்டரில் ரெகுலராக காஃபி சாப்பிட்ற பழக்கம் எனக்கு.
வாக்கிங்லாம் போயிட்டு வந்துட்டு என்ன செய்கிறேன், அங்கே வந்து காபி சாப்பிட்டுருக்கு. அப்போ வந்து ஒரு வாக்கிங் வந்தவரே வந்து நேராக வந்து கை கொடுத்தாரு, எல்லாம் பேசினார். எப்போ ஒரு ரெகுலராக சந்திக்கிற நபர் தான், வழக்கமாக சந்திக்கிற ரொம்ப பேச்சு கிடையாது சார். அவர் வந்து சொன்னார், என்ன சார் savukku வந்து அரெஸ்ட் பண்ணிட்டாங்க சார். ஆமாம் சார் அரெஸ்ட் பண்ணிட்டாங்க சார். சார் அவர் எனக்கு ரிலேஷன் சார் எனக்கு அப்படின்னு சொல்லி சொன்னார். அது சொன்னார். சரி சார், ஓகே சார், நேற்று தான் சார் அரெஸ்ட் பண்ணிட்டாங்க சார். ஆமாம் சார் தெரியும் சார், நான் கூட பார்த்தோம் சார், மீடியாவில் பார்த்தோம் சார், எனக்கு வந்து அவர் ரிலேஷன் சார் எனக்கு அப்படி. சரி சார் அப்படின்னு சொல்லிட்டு கிட்டத்தட்ட தெரியுமே ஒரு மாதம் கிட்ட ஆயிடுச்சு. திருப்பி அவர் வந்து பார்த்தபோது, என்ன சார் போய் பார்த்துட்டு வந்தீங்களா சார்? யார் சார் அப்படின்னு. இல்லை savukku உங்கள் ரிலேஷன் சொன்னீங்களே, அவர் ஜெயிலுக்கு போய் பார்த்துட்டு வந்தீங்களா, பேசிக்கிட்டு வந்தீங்களா? அதுக்கு அவர் சொன்னார், சார் அவர் எனக்கு சொந்தக்காரர் தான் சார், ரொம்ப தூரத்து சொந்தக்காரர் சார், ரொம்ப பேசி கூட எனக்கு பழக்கலை சார், ரொம்ப தூரத்துக்கு எங்கள் அம்மா சொல்லுவாங்க அது அப்படி சொந்தம் இப்படி சொந்தம்னு சொல்லிட்டு எங்கள் வீட்டில் சொல்லுவாங்க, ரொம்ப தூரத்து சொந்தம் சார். எப்படி இருப்பாங்க? ஏன்னா ஒரு வாரத்தில் 4 நாள் வந்தால் இந்த பிரச்சனையே வந்திருக்காது. அவன் என்ன என்கிட்ட சொந்தக்காரனே சொல்லியிருப்பான், ரொம்ப நெருக்கமான சொந்தம் சார். முதல்ல அவன் சொல்லும்போது அவ்வளோ நெருக்கம், ரொம்ப என் க்ளோஸ் எங்கள் ரிலேஷன் சார் அவர், அப்படி சார் இப்படி சார்னா. இது அவ்வளோதான் சார். இன்னைக்கு தனக்கு ஒரு பிரச்சனைன்னு வரும்போது எவனும் நிற்க மாட்டான். ஒரு லிமிட், எல்லாத்துக்கும் லிமிட் இருக்குது சார். எடப்பாடி சொன்ன ஒரே ப்ரொவிஷன் என்ன கேட்டால், நம்மளை பற்றி நம்மளுடைய ஆட்சியில் நடந்த அவலங்களை பற்றி, குறைகளை பற்றி, குற்றங்களை பற்றி எதுவும் savukku பேசக்கூடாது. அதுக்கு நம்ம என்ன செய்யணுமோ அதை செஞ்சிருங்க. அடுத்த அசைன்மெண்ட் கேட்டால் திமுக அரசை சாரணும், ஏதாவது ஒரு பிரச்சனை எடுத்து பேசணும், அதுதான் டார்கெட்டு.
இப்போ savukku எந்த வழக்கில் சார் கைது செய்கிறாங்க? கிட்டத்தட்ட 20 வழக்குகள்னு சொல்கிறாங்க.
அது அது 20 வழக்கு என்னன்னு சொல்லிட்டு தனியாக ஒரு லிஸ்ட்டு போட்டு பேசினா தான் நமக்கு தெரியும். இந்த இடத்துல நான் சொல்லிக்கிறேன்னா, ஒரு ஊடகவியலாளராக நீங்கள் நடந்துக்கிட்டீங்கன்னா பிரச்சனையே கிடையாது. தனிப்பட்ட வன்மத்தோட தனிப்பட்ட முறையில் வந்து கேலி கிண்டல் இந்த அந்த பேச்சு இருக்கக்கூடாது சார். நீங்கள் வந்து சார் அருண் அவர்கள் தான், அருண் அவர்கள் தான் சார் கமிஷனர் சார். அந்த பதவிக்கு வந்து நீங்கள் கொடுக்கணும். அதை தாண்டி வந்து தனி மனிதனுக்கும் நீங்கள் வந்துருக்கீங்க. அருண்ன்ற அந்த பேரை வச்சு நீங்கள் ஐஸ்கிரீம் அதிகாரின்னு நீங்கள் பேசுகிறீங்க, தப்பு இல்லை அது. இந்த இடத்துல நான் சொல்கிறேன், அது ஒரு காவல்துறை உயர் அதிகாரி யார் வேணால் வரட்டும் சார், நமக்கு என்ன சார், யார் வேணால் அந்த பதவியில் இருக்கட்டும். அவங்கள நீங்கள் பிம்பத்தை நீங்கள் உடைச்சிங்கன்னு சொன்னால் சமூக விரோதிகள்கிட்ட அவங்க மீதான பார்வை எப்படி இருக்கும் சார். அவங்க மேலே ஒரு அந்த மாநகர காவல் ஆணையர்ன்ற அந்த அந்த அதிகாரம் இருக்குல்ல, அந்த அதிகாரத்தை பார்த்து சமூக விரோதிகள் அச்சப்படுற வரைக்கும் தான் சார் நம்ம நிம்மதியாக இருக்க முடியும். நம்ம பாதுகாப்பு நம்ம அவங்கள வந்து பார்த்தீங்கன்னா கொச்சைப்படுத்துறது மூலமாக, கேவலப்படுத்துறது மூலமாக, இழிவுபடுத்துறது மூலமாக என்ன நடக்கும்னு கேட்டிங்கன்னா, சமூகத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த பாரியா அண்ணன் தில்லியா கமிஷனரே போட்டு கிழிகின்னு கிழிகிறாரியா.
நன்றி சார்.
நன்றி சார்.